நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. நான் சொன்னா கேட்பது யாரு? நாலு நீ பேப்பரை பாரு. நீ போட்டு நானும் போட்டு என்னாச்சி நம்ம ஓட்டு. கூத்தாடி பொழப்பா போச்சு ஜனங்க பாடு தைரியம் தைரியம். நாற்காலிக்கு நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. நான் சொன்னா கேட்பது யாரு? நாலு நீ பேப்பரை பாரு. வெளியில் போடும் கோஷ்டி சண்டை ஜெயிலுக்குள்ள இல்லையப்பா, ஜெயிலுக்குள்ள இல்லையப்பா. வேணா நமக்கு அரசியல் சாக்கடை, அதெல்லாம் நாட்டுக்கு தொல்லையப்பா, அதெல்லாம் நாட்டுக்கு தொல்லையப்பா. கதவுக்குள்ள இருந்தா எல்லாரும் கம்மி என்ன வேணும்? நாற்காலி பதவிக்குள்ள இருந்தா ஊழல் பண்ணி நோட்டை என்ன வேணும்? ஜெயிலே தானே பெட்டரப்பா, விடுதலை வேணா விட்டரப்பா. கூத்தாடி பொழப்பா போச்சு ஜனங்க பாடு தைதோ தைதோ. நாற்காலிக்கு நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. நான் சொன்னா கேட்பது யாரு? நாலு நீ பேப்பரை பாரு. நீ போட்டு நானும் போட்டு என்னாச்சு நம்ம ஓட்டு. கூத்தாடி பொழப்பா போச்சு ஜனங்க பாடு தைதோ தைதோ. நாற்காலிக்கு நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. நான் சொன்னா கேட்பது யாரு? நாலு நீ பேப்பரை பாரு. நல்லவனா நீ இருந்தா நாற்காலி மேல் உக்காரு, நாற்காலி மேல் உக்காரு. கொள்ளக்காரன் உட்காரக்கூடாது, கெட்டு போகும் இந்நாடு, கெட்டு போகும் இந்நாடு. ஆட்டை பிடிச்சி கடிச்சான் நீதியும் மாட்டை பிடிச்சி கடிச்சான். நீயும் படுத்து கிடந்தா நாளையும் நம்மளையும் பிடிச்சி கடிப்பான். எல்லாருக்கும் பொதுவா பொன்னான தாத்தா பொன்னான ஆளு இங்கில்லையே, பொன்னான தலைவன் இங்கில்லையே. கூத்தாடி பொழப்பா போச்சு ஜனங்க பாடு தைரியம் தைரியம். நாற்காலிக்கு நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா. நான் சொன்னா கேட்பது யாரு? நாலு நீ பேப்பரை பாரு.